மகனே, மகளே, இந்த வார்த்தைகள் நீ சும்மா கேட்டுட்டு போகிறதுக்காக இல்ல. உன் வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம நீ சுமக்குற பாரத்தை நான் பார்த்திருக்கேன். இந்த வீட்டுக்கு வெளியே நீ சிரிச்சிருக்கலாம். ஆனா இந்த வீட்டுக்குள்ள நீ அமைதியா உடைந்திருக்கலாம். ஒரே கூரையின் கீழ் உறவுகள் இருக்குது. ஆனா உறவு இல்லாத அந்த வலி உன்னை தினமும் குத்துதே. அது எனக்கு தெரியாதுன்னு நீ நினைக்காதே. நான் கேட்கிறேன். இந்த வீட்டுக்குள்ள உச்சரிக்கப்படாத ஒவ்வொரு ஆழ்ந்த நொடியையும் நீ சொல்றாய், இப்படி இருக்கக் கூடாதே, ஒரு நாள் எல்லாம் சரியாகிடாதா? என் வீட்டில் மட்டும் ஏன் சமாதானமே இல்ல? மகனே, இந்த கேள்விகள் உன் நம்பிக்கை இல்லாததால இல்ல. உன் உள்ளுக்குள்ள அன்பு இன்னும் உயிரோட இருக்கிறதால. மகளே, நீ ஏங்குறதால. நீ பலவீனம்னு நினைக்காதே. ஏங்குற மனசு உடைந்தாலும் அன்பு விடாத மனசு. இந்த வீட்டுக்குள்ள வார்த்தைகள் காயப்படுத்தியிருக்கலாம். மௌனம் இன்னும் அதிகமா வலித்திருக்கலாம். ஒருத்தர் பேசினா சண்டை, பேசலன்னா வெறுமை. இரண்டுக்குள்ளேயும் நீ சிக்கிக் கொண்டதை நான் அறிவேன். நீ நடுவுல நின்று சமாதானம் கொண்டு வர பலமுறை முயற்சி செய்திருக்கலாம். ஒவ்வொரு முறையும் உன் மனசுதான் அதிகமா காயப்பட்டிருக்கலாம். மகனே, நீ நடுவர் ஆகஸ்ட் வேண்டியவன் இல்ல. நீ மகன், நீ மகள். இந்த வீட்டின் பாரத்தை நீ ஒருத்தன் சுமக்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள தனியா விட்டதுக்காக இல்ல. நீ அழுத அந்த இரவுகளில் நான் உன்னோடு இருந்தேன். படுக்கையின் மூலையில் நீ அமைதியா முகத்தை திருப்பிக் கொண்ட அந்த நிமிஷங்களில் நான் உன் கண்ணீரை எண்ணிக்கொண்டிருந்தேன். யாரும் கேட்காத அந்த ஜெபங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன். தேவனே, ஒரு நாள் அமைதி கொடு ன்னு நீ விஸ்பர்ட் செய்த வார்த்தைகள் வெறுமையில் கரையல. இந்த வீட்டில் இன்று அன்பு பேச முடியாத இதயங்கள் இருக்கலாம். கோபம் ஒரு கவசமா மாறியிருக்கலாம். காயம் கடினத்தனமா மாறியிருக்கலாம். ஆனா கேட்டுக்கொள், நான் கடினமான இதயங்களை உடைக்க வரல, உருக வைக்க வர்றேன். நான் சண்டைக்கு மேல சண்டை போட வரல, அமைதியை விதைக்க வர்றேன். மகனே, நீ நினைக்கிறதை விட இந்த வீட்டுக்குள்ள நான் அதிகமா வேலை செய்றேன். நீ பார்க்கிறது சண்டை மட்டுமா இருக்கலாம். ஆனா நான் பார்க்கிறது உடைந்த இடங்களில் வளரப்போகும் அன்பு.
இன்று அவர்கள் உன்னை புரிஞ்சுக்காம இருக்கலாம். உன் அமைதி பலவீனம்னு நினைக்கலாம். உன் பொறுமை அர்த்தமில்லாததுன்னு சொல்லலாம். ஆனா உன் பொறுமை வீணாக மண்ணில் போகல. ஒவ்வொரு அமைதியான பதிலும் ஒரு விதை. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதை. விதை உடைந்தால்தான் வளரும். மகளே, நீ தாழ்ந்து போனதால நீ தோற்றவள் இல்ல. நீ தாழ்ந்த இடத்திலிருந்து வளரப் போறவள். மகனே, நீ பேசாம இருந்ததால நீ பயந்தவன் இல்ல. நீ அமைதியை தேர்ந்தெடுத்தவன். இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் உடனே மாறாதா இருக்கலாம். ஆனா எதுவும் மாறாதுன்னு நீ முடிவு பண்ணாதே. நான் மெதுவா வேலை செய்கிற தேவன். ஆனா முழுமையா முடிக்கிற தேவன். இன்று ஒரு வார்த்தை மென்மையா மாறும். நாளை ஒரு கோபம் குறையும். அடுத்த நாள் ஒரு மோனம் உடையும். நீ காணாத இடத்தில நான் கை வைக்கிறேன். இந்த வீட்டின் சுவர்களுக்குள் சண்டையின் சத்தம் மட்டுமில்ல, ஜெபத்தின் எதிரொலியும் இருக்குது. நீ ஒருத்தன் இந்த வீட்டுக்காக அழுதிருக்கிறாய். அது போதும். இந்த வீட்டை நான் கவனிக்க. நீ ஒருத்தி இந்த வீட்டுக்காக உன் சந்தோஷத்தை ஒத்தி வைத்திருக்கிறாய். அது போதும். நான் செயல்பட. இன்று நீ சோர்ந்து என்னால முடியல ன்னு சொன்னா அது தோல்வி இல்ல, அது ஒப்படைப்பு. நீ கையில் வைத்ததை கீழே வைக்கலாம். இந்த வீட்டை என் கையில் கொடு. நான் உன் வீட்டின் கதவுக்கு வெளியில நிக்கல. இந்த வீட்டின் அழுகுரல்களுக்குள்ள நான் நடக்கிறேன். இன்று நான் பேசுறேன். இந்த வீட்டில் பேசாத இதயங்கள் பேச ஆரம்பிக்கட்டும். காயப்பட்ட நினைவுகள் மெதுவா சிகிச்சை பெறட்டும். சண்டையின் இடத்தில் புரிதல் வளரட்டும். கோபத்தின் இடத்தில் அன்பு மீண்டும் பிறக்கட்டும். இது ஒரே நாளில் முடியாத பயணம். ஆனா இது தொடங்கிய பயணம். நீ ஏங்குற அந்த நாள், ஒரே மேசையில் சிரிப்போடு உட்காரும் நாள். கற்பனை இல்ல. அந்த நாள் வருகிறது. நீ அதை இப்போ பார்க்காம இருக்கலாம். ஆனா நீ விதைத்திருக்கிறாய். மகனே, மகளே, நீ தனியா இல்ல. இந்த வீட்டின் போராட்டத்தில் நீ ஆர்ஃபன் இல்ல. நான் உன் வீட்டின் நடுவில் நிற்கிறேன். இந்த குடும்பத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை விடுகிறேன். சண்டைக்கு பதிலா சமாதானம், கண்ணீருக்கு பதிலா ஆறுதல், பிரிவுக்கு பதிலா மீட்பு.
இந்த வீட்டில் என் சமாதானம் தங்கட்டும். இந்த குடும்பத்தில் என் கிருபை ஓய்வெடுக்கட்டும். நீ ஏங்குறது வீண் இல்ல. நீ அழுதது மறக்கப்படல. நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நான் வேலை செய்கிறேன். நான் முடிக்கப் போகிறேன். ஆசீர்வாதம் இந்த குடும்பத்தின் மேல் எப்போதும் இருக்கட்டும்.